எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு வெள்ளிக்கிழமை அமோகமாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை நல்ல நாள், நல்ல கணிப்போடு நான் இன்றைக்கி வீடியோ துவங்குறேன். ஸோ எத்தனை நாளைக்கு எனக்கும் த்ரோட் இன்ஃபெக்ஷன், தொண்டை வந்து பேச முடியல. ஆல்ரெடி வீட்டில் வந்து பெரிய பையனுக்கு நான் நேற்றே சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி அம்மா போட்டிருக்குன்னுட்டு. ஸோ ஒரு வீட்டுக்கு வந்தால் ரெண்டு மூணு பேருக்காவது வராமல் போகாது. இந்த சீசனோட வைரல் அம்மை அது. அதனால தான் சொன்னேன், வாட்ஸ்அப் குரூப் வந்து வீடியோவே வந்து இதில் போடலை அப்படின்னாலுமே வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து கணிப்பு. ஸோ அதுக்காக ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வர கீழே. ஒரு வின்னிங் அப்படின்றது வந்து எப்போவுமே வந்து நம்ம ஒரு மரத்துக்கு கீழே படுத்துருந்தால் மரத்துக்குள்ள மேலே இருக்கக்கூடிய பழமானது காயானது நேராக நம்ம கைக்கு வராது. நம்ம அது வரும் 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 வரும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தால் வராது. நம்மளுக்கான முயற்சியை நம்ம எடுத்து கொடுக்கணும். நம்ம வந்து அந்த விஷயத்தில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஒரு விஷயம், அதாவது நீங்களும் உங்களுக்கு இடையில இருக்கக்கூடியது தான் இந்த சோஷியல் மீடியாவாக இருக்கக்கூடிய இந்த கெஸ்ஸிங் சேனல்ஸு. அதாவது யூடியூப்போ இல்லை ஃபேஸ்புக்கோ இல்லை வாட்ஸ்அப்போ இல்லை யார் யாரெல்லாம் கணிப்பு போடுறாங்களோ அந்த உங்களுக்கும் அந்த மரத்துக்கும் இடையிலான அந்த ஒரு ஒரு வழிவகுக்கக்கூடிய ஒரு இடம்தான். ஒன்று, நம்ம மரம் ஏறி கேர்ஃபுல்லாக வந்து ஏறி பழத்தை பறிக்கணும். அப்படி இல்லையாட்டி பழத்தை பறிக்க கூ பரு பழத்தை பறித்து கொடுக்கக்கூடிய ஒரு இயந்திரமாவது நம்ம கையில் இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு யார்கிட்டேயோ நம்பர் வாங்கிட்டோம், யார் மூலமோ நம்பர் வாங்கிட்டோம், நம்மளுக்கு வின்னிங் வந்துடும், நம்மளுக்கு வின்னிங் கிடச்சிரும், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வைக்காதீங்க, சரிங்களா? ஒரு சின்ன விஷயம், நம்ம வந்து ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தில் என்ன கிடைக்கிது நம்மளுக்கு, என்ன கிடைக்காது அப்படின்றத பாருங்கள். இப்போ நான் ஒரு வாரம் வீடியோ போடலை, இல்லை ஒரு மாதம் வீடியோ போடல, நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னா என்னோடய கண்டினியூஸாக வந்து என்னை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தான் நான் அந்த சின்ன ஆப்ஷன் நான் கொடுத்தேன். நான் வாட்ஸ்அப் குரூப் வந்து நான் ஆரம்பிச்சுக்கிறேன். அதில் ஒன்லி கணிப்பு தான், வேறு யாரும் அதில் மெசேஜ் போட முடியாது. ஸோ நான் மட்டும் அதில் மெசேஜ் போடுவேன். இந்த டைமில் இந்த டைமில் கணிப்பு கிடைக்குது, இந்த டைமில் இந்த ரூட்லேருந்து எடுத்தேன். இப்போ இன்றைக்குமே நான் உங்களுக்கு காட்டக்கூடிய விஷயங்கள், நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காட்டக்கூடிய விஷயங்கள் மூணு நாலு ரூட்டில் வந்து நம்மளுக்கு வந்து கெஸ்ஸிங் கிடச்சிருக்கு. ஸோ நல்ல கெஸ்ஸிங். நேற்றுமே பார்த்தீங்கன்னா க்ளூ நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் ரேரான க்ளூ நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ளூ நம்பரை நான் மார்க் பண்ணியிருப்பேன். ஸோ அதை ஃபஸ்ட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு புரியும். இது வந்து ரேரான க்ளூ நம்பருன்னு பார்த்தா லாஸ்ட்டு த்ரீ டிஜிட்டே வந்து நம்ம த்ரீ டிஜிட்டே வந்து கான்ஸ்டன்ட் நம்ம குரூப்பில் வந்து கொடுக்க மாட்டோம். இருந்தாலுமே த்ரீ டிஜிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டேரெக்டாக வந்து ஹிட் ஆகிருக்கு.
ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும், நான் வீடியோவே போடலை அப்படின்னாலும் என் கூட இணையணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அதிக தொகையாக இருந்ததுன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் அனுப்பிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டால் போதும். ஆனால் பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த டூ ஃபிஃப்டி ருபீஸ் நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேனோ அதை நான் உங்களை யூஸ் பண்ண சொல்கிறேன். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு அப்படி தான் நம்ம சொல்லியிருந்தோம். மூணு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு எனக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை ஏதோ ஒரு சின்ன சின்னதாக பில் கிடைக்கும், அதான் பில்லு போட்டாலுமே சரி, இல்லை உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டு ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டில் அனாதை ஆசிரமத்தில் எங்கேயோ ஒன்று இரநூத்தைம்பது ரூபா வந்து எனக்கு நீங்கள் ஜிபே பண்ணாலும் சரி தான், ஐநூறு ரூபாய் ஜிபே பண்ணாலும் சரி தான், இல்லை இரநூத்தைம்பது ரூபாய் வந்து நீங்கள் ஜிபேயில் அமுச்சு விட்டுட்டோ இல்லை ஃபோன்பேயில் அமுச்சு விட்டுட்டோ இரநூத்தம்பது ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் சரி தான். ஏன்னா என்னோடய கஷ்டத்துக்கு நான் ஒரு அமௌண்ட் எடுத்துப்பேன், மற்றவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணி கொடுப்பேன். இல்லை நீங்களே பண்ணிவிட்டு எனக்கு அமௌண்ட் அதிகமாக இருக்குது, எனக்கு இன்றைக்கி முடியல, எனக்கு இன்றைக்கி டூ ஃபிஃப்டி தான் கையில் இருக்குது, அதனால் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் என்னால் அனுப்ப முடியாது அப்படின்னாலுமே ஓகே தான். ஏன்னா அந்த இரநூத்தைம்பது ரூபா உங்களை நம்பி நீங்கள் வந்து யாருக்காவது வாங்கி கொடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் போதும் தான். சரியா? அதை வந்து நோட் பண்ணிக்கங்க. நான் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது என்னன்னு தெரில, தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ என்றைக்கு ஸ்டாப் ஆகுதோ அன்றைக்கிலேருந்து ஒரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் ரெஸ்ட்டு அப்படின்னு நினச்சிக்கிறேங்க. ஓகேங்களா? அதுக்கு இடையிலையும் நம்ம கூட டச்சப்லேயே இருக்கணும், என் கூட நீங்கள் வந்து மிங்கிளாகியே இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா இப்போ நம்ம வந்து மாதத்துக்கு பிகினிங்கில் வந்து ஃபாலோஅப் நம்பர் கொடுப்பேன், ஏபிபிசிஎஸ்சிக்கான ஃபாலோஅப் நம்பர் கொடுப்பேன். பத்து இருபது முப்பது அந்த தேதி, அதாவது ஒன்றுலேருந்து பத்து, பத்துலேருந்து இருபது, இருபதுலேருந்து முப்பது அந்த ஃபாலோஅப் நம்பர் கொடுப்பேன். அந்த மாதிரி ஒரு கணிப்பு. ஸோ இந்த மாதத்துக்கான ஃப்ரெஷ்ஷான வந்து ஒரு four digit follow up number கொடுப்பேன். இதெல்லாமே வேணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியாக டைஅப்லேயே இருக்கணும்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். யாரையும் வந்து கட்டாயப்படுத்தலை, யாரையும் நிபந்தனைப்படுத்தலை ஜாயின் பண்ணணும். ஸோ நம்ம வீடியோ போடாமல் போயிட்டோம்னா ஃபாலோவர்ஸ் ஆகி உங்களை நாங்கள் ஃபா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம், உங்களை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், நீங்கள் வீடியோ போடலையே அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுறதை விட இந்த மாதிரி விஷயத்தை பண்ணுங்கள். ஸோ குரூப்பில் இணையணும்னு நினைக்கிறவங்க எண்பத்தி ஒம்பது முப்பத்தொம்போது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது எட்நூற்றி ஒன்பது eight nine three nine one five nine eight zero nine இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ண வேண்டாம். ஸோ ஜிபேவோ ஃபோன்பேவோ பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் மூலமாக ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டிங்கனாலே உங்களுக்கு நான் கணிப்பு எடுத்து கொடுப்பேன். ஸோ இதில் எளிய முறையில் ரெண்டு கணிப்பு. ஸோ க்ளூ நம்பர்ன்றது இம்பார்ட்டன்ட் தான்ன்றது நேற்று தான் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ டேரெக்டாக ஒரு சிக்ஸ் டபுள் நைன் வின்னிங் அதில் போயிருக்கோம். ஸோ அடுத்தது ஒரு சின்ன பேட்டர்ன். ஸோ என்னோடய மைண்டுக்கு வந்த ஒரு பேட்டர்ன். ஸோ அதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஸோ இந்த பேட்டர்னை வந்து இங்கே அங்கே பாருங்கள். ஸோ அந்த மார்க் பண்ணி வச்சுருக்க இடத்துல பாருங்கள், ஃபோர் டி நம்பர் வந்து எயிட் நைன் டூ எயிட் அப்படின்ற ஒரு பேட்டர்னில் இருக்குது. ஸோ அது ஏரோ மார்க் எந்த மாதிரி போகுதுன்னு பாருங்கள். ஸோ இது கார்னர், இது வந்து மிடில். ஓகேங்களா? அது கார்னர், இது வந்து மிடில். அப்போ மிடில் வந்து நேற்று வந்தது வந்து six nine six double nine. So இந்த கார்னரில் எப்படி இருக்கிறத பார்த்தீங்கன்னா எயிட் நைன் டூ எயிட்.
அதாவது நம்ம ஒன்று ஒன்றும் பர்டிகுலராக வந்து அதை மார்க் பண்ணி காட்ட முடியாது. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். எயிட் இங்கேருந்து ஆரம்பிக்குதா, அடுத்தது நைனு, அப்புறம் டூ எயிட். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், அதே பேட்டர்ன் தள்ளி போய் மேலேருந்து ஏறிச்சு நைன் சிக்ஸ் நைன் நைன். அப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஒன். ஓகேங்களா? என் கணக்குக்கு என் பேட்டர்னில் வரா மாதிரி கணிப்பு இருந்தால், இந்த பேட்டர்னில் கணிப்பு வந்ததுன்னா ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஒன். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் கணக்கு வருது. நோட் பண்ணி வச்சிங்க. ஏன்னா மெயினான கணிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் இருக்குது. ஸோ நான் அங்கே ஸ்கிப் பண்ணி அங்கே போயிடுவேன். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. ராங் கமெண்ட்ஸ் இப்போவா நான் பார்க்குறேன், கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமாகவே ராங் கமெண்ட்ஸை நான் பார்த்துட்ருக்கேன். சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இதை வந்து நான் வெளிப்படையாக சேனலில் சொல்லக்கூடாது. என்னோடய குரூப்லேயுமே இப்போ லாஸ்ட்டு வாரத்தில் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கணிப்பு கொடுத்தேன். ஆனால் வந்து அது கடைசி நேரத்தில் அதை மிஷின் நம்பரை கணக்கு வச்சு கொடுத்ததால நிறைய பேர் அதை யூஸ் பண்ணவே இல்லையா. அது எழுதி போட்டேன் கைப்பட. மொத்தமே பார்த்திங்கன்னா ஏழு நம்பர் த்ரீ டிஜிட் எடுத்தேன். ஏழு நம்பர் எழுதி போட்டேன். அதுக்கு இடையில வந்து இங்கே இங்கே சேனலில் எப்போல்லாம் வந்து ஆல் போர்டு பாஸோ அதே மாதிரி அங்கேயும் all board pass. Double board வந்து சேனலில் கொடுக்காம குரூப்பில் வந்து டபுள் போர்டு பாஸு. ஸோ போன மாதத்துக்கு இருபத்தி ஒம்பது நாளைக்கு ஒரே ஒரு த்ரீ டிஜிட் தான் நான் கொடுத்துருக்கேன் சேனல் என்னோடய குரூப்புக்கு. ஆனாலும் வந்து என்ன ஒரு மன வருத்தம்னா, யூடியூப் சேனலில் வந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு ரெண்டு முப்பதுக்கு மேலே ஒரு வீடியோ போட முடியலையே. போட்டிருந்தால் ஆயிரக்கணக்கான பேர் அதை பயன்பட்டுருப்பாங்க. அந்த அஞ்சு அஞ்சு நாலு ஆயிரக்கணக்கான பேர் பயன்பட்டுருப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு இருக்கக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலு பேருக்கு கொடுத்துட்டு அவங்க அதை பயன்படுத்தலை அப்படின்னும் போது அது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்கு மறுநாள் வந்து எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. ஸோ அதனால் நான் குரூப்பில் வந்து அன்றைக்கி நாலு மணிக்கே நான் மெசேஜ் போடுறேன். வின்னிங் நம்பர் கொடுத்துட்டு நாலு மணிக்கு நான் குரூப்பில் ஒரு மெசேஜ் போடுறேன். யார் யாரெல்லாம் வின்னிங் வாங்குனீங்களோ ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க அப்படின்னோடனே யாருமே அதை யூஸ் பண்ணலை, நாங்கள் யூஸ் பண்ணலை யூஸ் பண்ணலை. ஆனால் டேரெக்டாக, அதாவது பாக்ஸில் கூட கிடையாது, டபுள் அஞ்சு நாலு அப்படின்ட்டு மிஷின் நம்பரை கணக்கு வச்சு எடுத்து கொடுத்தேன். ஸோ அதை யூஸ் பண்ணலன்ட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு வந்து ஆல் போர்டு கொடுத்துருந்தேன். சேனலில் கூட கொடுத்துருந்தேன் நினைக்கிறேன். சேனலாக ஆல் போர்டு அஞ்சு கொடுத்துருந்தேன். அப்புறம் ஐம்பத்தி நாலு கொடுத்துருந்தேன். ஸோ இது போல் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் வந்து. ஆனால் அந்த குரூப்பில் வந்து நீங்கள் பர்டிகுலராக நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் வந்து இந்த இந்த கணிப்பை நான் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன், இல்லை நான் ரெகுலராக வந்து நான் ஆல் போர்டை மட்டுமே நான் கணிச்சு நான் யூஸ் பண்ணுவேன், நான் வந்து இந்த டபுள் போர்டை மட்டுமே நான் ஃபாலோ பண்ணுவேன், எனக்கு ஃபாலோ நம்பர்ஸ் கொடுத்தாலே போதும், அந்த ஃபாலோ அப் நம்பர்ஸை விரட்டுறதுக்கான கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்குது, ஆனால் கன்ஃபார்மாக வந்துடணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களாக யாராக இருந்தாலும் சரி குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஏன்னா ஒரு ஃபாலோஅப் நம்பர் கொடுக்கும்போது வேலிடிட்டி வச்சோம்னா அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி அந்த மாதிரி நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ப்ராஃபிட்டில் தான் வந்து முடியும். ஆனால் அதை விரட்டுறதுக்கு தான் நம்மக்கிட்ட பணம் இல்லாமல் அதை நம்ம விரட்டாமல் விட்டுடுவோம். தவிர அது டெஃபினட்டாக உள்ளுக்குள்ளே வந்தே தீரும். அதாவது ஒரு ஒரு ஃபார்முலா மாதிரி அது ஒரு மெத்தட், இந்த மாதம் இந்த நம்பர் வராமல் இருக்காது அப்படின்ற மாதிரி அது ஒரு அது ஒரு செட்டிங்கு. ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் சேட்டில் பார்த்தா பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாருக்கும் டெஃபினட்டாக தெரியும். மாதம் மாதம் ஒரு பர்டிகுலர் எண்கள் நான் அதையும் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லுவேன். சாஃப்ட் நம்பர் ஆட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஃப்யூச்சரில் இப்போ என் பையன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாவது ஸ்கூலுக்கு போகலை, லீவு. ஏன்னா இப்போ ஒரு குழந்தையால் மற்ற குழந்தைகளுக்கும் இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது. இப்போ இவனுக்கு அம்மா போட்டிருக்கு புட்டாளம்மன் சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அவனோட கன்னம்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் கன்னம் வந்து வீக்கமாக இருக்கும். ஸோ குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை அவனுக்கு, அதனால் ஸ்கூலுக்கு நாங்கள் அனுப்பலை. ஸோ அதே மாதிரி ஒரே வீட்டில் இருக்கும். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் எனக்கோ இல்லை யாருக்கோ வந்தாலுமே நம்ம ஒரு ரெண்டு வாரம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த ரெண்டு வாரம் வீட்டுக்குள்ளே ஃபோனை வச்சுட்டு தான் இருப்பேனே தவிர என்னால் பேச முடியுமான்றது தெரியாது. வாட்ஸ்அப்னால் நான் கையில் மெசேஜை டைப் பண்ணிவிட்டு நான் போட்டு விட்ருவேன். ஸோ அதனால் உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக நான் சொல்கிறேன். ஸோ இடையில வீடியோ வரலைனாலும் மனஸ்தாபமும் மன வருத்தங்களும் பட வேண்டாம். ஸோ என்னோடவே நீங்கள் ட்ராவல் பண்ணணும், என்னோட இணையணும். இந்த மார்ச் மாதத்தில் இப்போ நீங்கள் நான் வந்து போன மாதம் வந்து இறுதியில் கொடுத்த கணிப்பையுமே நிறைய பேர் தவற விட்டாங்க. ஸோ டபுள் ஃபைவ் ஃபோர் டேரெக்டாகவே கொடுத்தா தவற விட்டாங்க. ஸோ நான் தவற விட மாட்டேன், கரெக்டாக வாட்ச் பண்ணினே வருவேன், உங்களை கண்டிப்பாக வாட்ச் பண்ணினே வருவேன் அப்படின்றவங்களுக்கு நான் வந்து அந்த ஆப்ஷனை கொடுத்துட்டேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணுன்னா நீங்கள் வந்து அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் ஆரம்பத்தில் சொன்ன விஷயங்கள் தான், அதை மெயினில் நோட் பண்ணிங்க. ஸோ இது இந்த விஷயத்தை தான் இங்கே ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் கவனிக்கிறீங்க பார்க்குறீங்கன்னா ஸ்கோ மறுபடியும் வந்து நீங்கள் ரீவைண்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பாருங்கள், தெளிவாக புரியும். ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் மெயினான கணிப்பு என்ன. ஸோ இந்த மெத்தடில் இருக்கக்கூடிய கணிப்பை நான் உங்களுக்கு போட்டாச்சு. இந்த மெத்தடில் இருக்கக்கூடிய கணிப்பை ஸோ இது வந்து five four five one five four five one ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது இது போல் தான் சின்ன சின்னதாக வந்து நம்ம க்ளூ எடுத்து நம்ம வந்து குரூப்பில் வந்து போஸ்டிங் போடலான் இருக்கேன். ஸோ அடுத்தது இந்த பேட்டர்னை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஸோ லக் இருக்கவங்க இதை யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜீரோவை பேஸ் பண்ணி கீழேயும் ஜீரோ மேலேயும் ஜீரோ. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து அப்படி இல்லை ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த ரிமோட் கண்ட்ரோல் வீடியோ கேம்லாம் சின்ன வயசில் பார்த்துட்டு அதில் கார் கேம் போவோம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்திருக்கக்கூடிய எண்ணு நைன் எயிட் டூ. அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன். ஸோ அந்த வரிசையில் இங்கே இருக்கக்கூடியது ஓகேங்களா? அந்த வரிசையில் இங்கே இருக்கக்கூடியது டபுள் சிக்ஸ் டூ. ஓகேங்களா? டபுள் சிக்ஸ் டூ இது ஒரு பேட்டர்னாக நோட் பண்ணுங்கள். டபுள் சிக்ஸ் டூ ஓகேங்களா? அங்கே ஒரு எண்ணு கொடுத்தேன், அதை விட இங்கே ஒரு எண்ணு. ஸோ பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் போகுது அப்படின்னா, இல்லை பேலன்ஸ் இருக்க இடத்துலையும் நாங்கள் ஃபில் பண்ணிப்போம் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே இருக்கிறத வந்து நோட் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரீன்ஷாட் வந்து இந்த இடத்துல வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் போட்டு வச்சுருங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சுருங்க. நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டுக்கு போயிடுவோம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் அதே மாதிரி ஒரு கணிப்பு. ஸோ இதை பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து நைன் எயிட் டூ ரெண்டு பேட்டர்ன் கேப் விட்டு அடுத்தது வந்து சிக்ஸ் டபுள் நைன் அதே மாதிரி ரெண்டு பேட்டர்ன் கேப் விட்டு. ஸோ இங்கே ஒன்று ஜீரோ அப்புறம் நம்மளுக்கு ஒன்பது. ஓகேங்களா? ஒன்று ஜீரோ ஒன்பது. இங்கே பாருங்கள், இந்த பேட்டர்னில் வந்து மேலே வந்து ஜீரோ இருக்கா, இங்கே வந்து ஒன்று இருக்குது. அப்போ ரிவர்ஸில் போகுதுன்னா ஒன் ஜீரோ நைன். ஸோ அந்த பேட்டர்னில் நம்மளுக்கு இங்கே நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு பேட்டர்ன் ஒன்று சொன்னேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேட்டர்ன் சொன்னேன், அதில் இருக்கக்கூடிய எண் வந்திருக்கும். So four five four three zero three four five four three zero three. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அடிஷ்னல் அடிஷ்னலாக உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு கணிப்பு. இப்போ நம்ம மெயினானது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம்தான் அந்த வீடியோவே. ஸோ அந்த வீடியோவில் நம்ம முடிக்க போகிறோம். ஸோ நம்ம ஒரு வழியாக வந்து இறுதியான கணிப்புக்கு வந்துட்டோம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் clue number nine two five. ஓகேங்களா? Clue number nine two five. Important வந்து க்ளூ நம்பர் எந்த ஒரு பேட்டர்னில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறனோ அதை வந்து க்ளூ நம்பராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த யூஸ் பண்ணிக்கூடிய அந்த க்ளூ நம்பரில் நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு எண்ணு. ஓகேங்களா? கிடைச்சிருக்கக்கூடிய எண்ணு. So nine six double nine டேரெக்டாக நேற்று வந்த அந்த four digit number nine six double nine. ஓகேங்களா? நைன் சிக்ஸ் டபுள் நைன் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டூ ஜீரோ த்ரீ அப்படின்ற ஒரு க்ளூ நம்பரை நான் இங்கே கீழே கொடுத்துருக்கேன். டூ ஜீரோ த்ரீ அப்படின்ற ஒரு க்ளூ நம்பர். ஸோ இந்த நைன் டூ ஃபைவ்க்கு டேரெக்டான ஒரு எண்ணை வந்து இந்த பேட்டர்ன் சொல்லலாம். ஏன்னா நைனுக்கு எயிட்டு, டூக்கு டூக்கு, ஃபோருக்கு ஃபோரு, ஃபைவுக்கு ஃபோரு. அப்போது நம்ம வந்து மார்க்கிங் பண்ண வேண்டிய இடம் இது பக்கத்தில் இருக்கிற இந்த பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்னில் நம்ம எக்ஸாக்டாக மேலேருந்து கீழே மேட்சிங் ஆகக்கூடிய எண்கள் எடுக்க போகிறோம். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா eight eight two nine two eight two அந்த நைன் டூ எயிட் டூக்கு ஒரே ஒரு பேட்டர்ன் பார்த்திங்கன்னா இந்த ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு. ஸோ இது வந்து மேலேருந்து கீழே.
ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இங்கே வந்து பத்து இருபது, இங்கே வந்து இருபது, இந்த பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா பத்து. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் வந்து பத்து. அப்போது டைரெக்டாக வந்து ஒரே ஒரு ஃபோர் டிஜிட் வந்து மெயின் எல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக வச்சு ப்ளே பண்ணக்கூடிய ஒரு pattern two nine seven six two nine seven six வந்து மெயினான ஒரு கணிப்பு டூ நைன் செவன் சிக்ஸு. அப்போது அடிஷ்னல் அடிஷ்னலாக ஒரு பேட்டர்னில் நம்ம எடுக்கக்கூடிய எண் ஒன் ஒன் எயிட் ஃபோர். ஓகேங்களா? One one eight four seven two three nine. அடுத்தது பார்த்திங்கன்னா zero four three eight zero four three eight. அடுத்தது பார்த்திங்கன்னா six nine three nine six nine three nine. அடுத்தது பார்த்திங்கன்னா five zero three one five zero three one. ஓகேங்களா? அடுத்தது five two seven three five two seven three. இது இங்கே இருக்க பேட்டர்னில் இருக்கக்கூடிய எல்லா எண்ணும் வந்து அடிஷ்னல், நீங்கள் வந்து அடிஷ்னலாக யூஸ் பண்ண வேண்டிய ஒரு எண்கள். ஓகேங்களா? அடிஷ்னல். ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் மெயினான எண்ணு இங்கே வந்து நான் கொடுத்துட்டேன் two nine seven six two nine seven six. ஓகேங்களா? எக்ஸாக்டாக வந்து இதை நம்ம எடுத்து கொடுத்தாச்சு. ஸோ இன்றைக்கான ஆல் போர்டு வந்து அங்கே வந்து அஞ்சு நாலு நாற்பத்தி ஒன்று இது ஒரு பேட்டர்னில் முடிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைனுக்கு நைன் சிக்ஸ் செவன் சிக்ஸ். ஓகேங்களா? இதுதான் நாலு தான். ஸோ இன்றைக்கான ஆல் போர்டு எக்ஸாக்டாக வந்து மாசிட்டு வரக்கூடிய ஆல் போர்டு வந்து நாலு அல்லது ஒன்பது. ஓகேங்களா? நாலு அல்லது ஒன்பது. தாராளமாக தரமாக வந்து ஒன்றாந்தேதி சொல்கிறேன், தரமாக வந்து நாலை வந்து நல்லா புஷ் பண்ணி எவ்வளோ நல்லா தரமாக வைக்க முடியுமோ அவ்வளோ வைக்கலாம். So ninety five percentage four வரும். நைன்ட்டி சாரி பேலன்ஸ் இருக்கக்கூடிய நைனு பேலன்ஸ் இருக்கக்கூடிய நைனு ஃபைவ் பர்சன்டேஜ் நைன் வந்து கேமுக்குள்ளே கொண்டு வருவாங்க. சரிங்களா? நம்ம கணக்கில் இருக்கக்கூடியது இந்த ஒரு pattern two nine seven six. அப்புறம் அகைன் வந்து ஃபஸ்ட்டு சொன்னது தான் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஒன். ஓகேங்களா? இது ரெண்டும் வந்து மெயினான விஷயம். ஸோ இதில் என்னென்னா ரெண்டுத்துலையுமே வந்து ஏசி பார்த்தீங்கன்னா இந்த கணக்கில் வரும். ஓகேங்களா? ரெண்டு நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பக்காவாக யூஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்புன்ற விஷயம் எதுவும் கேட்க வேண்டாம், உங்களை வேண்டாம். உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் இணையணும்னு தோணுச்சுனாலே நீங்கள் வந்து நான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஜிபே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து போட்டு விட்டிங்கன்னா நான் வந்து உங்களை ஆட் பண்ணி விட்டுறேன். நன்றி, வணக்கம்.